முத்து மீனா உதவி இல்லாமல் ரோகிணியும் மனோஜும் 30 லட்ச ரூபா பணத்தை வாங்கிடுவாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிந்தாமணி இருந்துட்டு வந்து பார்க்குறாங்க, டிரைவிங் கற்றுக்கலான்ட்டு வர்றாங்க. கடைசியில் பார்த்தா மீனா வீடாக போச்சு. அதனால் வாக்குவாதம் பண்ணிவிட்டு, ஏன்டா இந்த ஊரில் வேறு நல்ல டிரைவரே கிடையாதா, இங்கே வந்து சொல்லித்தர சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி அவன் கூட்டிகிட்டு வந்தவொடனே சிந்தாமணி திட்டுறான். அதுக்கு முத்து இருந்துட்டு, நீங்கள் தான் எங்களை எதிரியாக நினைக்கிறீங்க, நாங்கள் அந்த மாதிரியெல்லாம் எதிரியாக நினைக்கல, நீங்கள் வந்து என் பொண்டாட்டிக்கு தான் எதிரி, நான் எனக்கு கிடையாது, நான் உங்களுக்கு நல்ல விதமாக சொல்லித்தரேன், ஃபீஸும் கம்மி பண்ணி வாங்கிக்கிறேன், வாங்க நான் உங்களுக்கு கற்றுத்தரேன் அப்படிங்கிறப்ப ஆகாது அப்படின்ட்டு பேசுகிறான். நாங்கள் என்றைக்கும் யாரும் எங்களை நம்பி வந்தவங்களை நாங்கள் ஏமாற்ற மாட்டோம், நாங்களாம் எல்லாத்துக்கும் ஒரே விதமாக தான் இருப்போம், நீங்கள் தான் தொழிலில் போட்டியாகவும் எதிரியாகவும் நீங்கள் நினைக்கிறீங்க, நாங்கள் அப்படி இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி முத்துவும் மீனாவும் சொல்கிறாங்க. வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஓடிடுறாங்க. என்னங்க ஓடுறாங்க? ஆமாம் மீனா, உன் தொழிலேருந்து ஓடுறதுக்கு இப்போ இருந்தே அவங்க ட்ரைனிங் எடுத்துக்கிறாங்க, அதனால தான். சரி விடு, அவங்களுக்கு நல்லா கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்து வைக்கல, அதனால் நம்ம ஏன் இது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. ரோகிணி வித்யாவும் ஹோட்டலில் சாப்பிட்லான்னு போனேன். டேய் வீட்டில் பிரச்சனை நடந்துருச்சு, அதனால் நான் வீட்டில் சாப்பிடவே இல்லை, பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு மசாலா தோசை ரோகிணிக்கு ஆர்டர் பண்ணால் அவன் பொங்கல் மட்டும் போதும்னு சொல்லிட்டு போன வடையோடு கொடுங்கன்னு சொல்லி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்ருக்குறாங்க. அப்போ வந்து மனோஜ் ஏமாத்தினவ அந்த ஹோட்டலுக்கே வர்றான். வந்து பார்த்துட்டு போய் ரெண்டு பேரும் திட்ட போகிறாங்க. அவன் வந்து, நீ யார், உன்னை நான் எங்கேயும் பார்த்ததே இல்லையே, நீ எதுக்கு எங்கிட்ட வந்து தேவையில்லாம பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லி அந்த ஆள் கேட்குறான். இவன் இருந்துக்கிட்டு, இல்லை நான் எங்கள் வீடு வாங்கி தரேன்னு சொல்லி எங்களை ஏமாத்தினீ 30 லட்ச ரூபா, அது கூட ஞாபகம் இல்லாமல் பண்ணுறியா, ஏன்டா ஃப்ராடுத்தனம் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை பிடிச்சி கேட்குறப்ப, வித்யா ஃபோன் பண்ண அவங்களுக்கு போலீஸுக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லி வித்யாவை சொல்கிறப்ப அவன் தள்ளி விட்டுட்டு போயிடுறா. பின்னாடி ஓடி துரத்துறாங்க, பிடிக்க முடியல, தப்பிச்சு போயிடுறா. உடனே வந்து மனோஜ் கிட்ட சொல்கிறா, மனோஜ் நான் இன்றைக்கி ஒருத்தரை பார்த்தேன், யாரை பார்த்தேன் அப்படிங்கிறப்ப, நம்மளை பணத்தை ஏமாத்தினா அவனையே பார்த்தேன், அவனை ஏன் பிடிச்சிருக்கலாமல்ல அப்படின்ட்டு. ஆமாம் நானும் ஓடி போய் துரத்துனா கண்ணுக்கு தெரியாமல் ஓடியே போயிட்டான் அப்படிங்கிறப்ப, அன்றைக்கி நீயும் தானே மிஸ் பண்ண, இப்போ எதுக்கு என்னை பிடிச்சி திட்டுற அப்படின்னு சொல்லி ரோகிணி கேட்குறா. கேட்டுட்டு, இரு இதுக்கெல்லாம் ஒரே வழி தான் இருக்குது, பார்வதி ஆண்டி கிட்ட கேட்டோம்னா வழி சொல்லுவாங்க, நமக்கு வந்து கடவுள் வந்து துணை நிற்கிறாரு, இப்போ கடவுள் அடிக்கடி கண்ணில் காட்டுறாரு, அவன் வந்து முத்து கண்ணுக்கும் மீனா கண்ணுக்கும் தென்படுறதுக்கு முன்னாடி நம்ம அவனை பிடிச்சி பணத்தை வாங்கணும், இல்லாட்டி அவங்க பார்த்துட்டாங்கன்னா நமக்கு பணம் தரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் பிளான் பண்ணி யோசிச்சுக்கிட்டு பார்வதி ஆண்டிகிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. அவங்க வந்துட்டு, அம்மா ஒரு சாமியார் இருக்கிறாங்க, வெத்தலையில் மை போட்டு சொல்லுவாங்க, அவங்கக்கிட்ட போய் பார்க்கலாம், பார்த்தோம்னா அவங்க தொலைஞ்சு போன பொருள் ஆளுக எதோ அமௌண்ட்டு எதாக இருந்தாலுமே கண்டுபிடிச்சி சொல்லிடுவார். சரி நான் அவங்கள கூட்டிகிட்டு வரேன் வீட்டுக்கு, நீங்கள் வீட்லேயே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி ஆண்டி சொல்கிறப்ப சரி அவங்க எப்படி இருந்தாலும் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, கண்டுபிடிச்சிடலாம் ரோகிணி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க மீனா, ரவி, முத்து, சுருதியெல்லாம் உட்காந்து ரவி இருந்துட்டு அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுனியா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, ஏய் ஃபோன் பண்ணிட்டேடா, இப்போ வரேன் கிளம்புறப்ப ஃபோன் பண்ணுன்னு சொல்கிறேன்னு சொன்னாங்க, நல்லா இருக்காங்களாம்மா அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. பார்வதி ஆண்டி முத்துன்ட்டு வர மீனா முத்துன்னு கூப்பிட்டுட்டு வராங்க. வாங்க ஆண்டி வாங்க அத்தை அப்படின்னு உட்கார வச்சு இதாருங்க அப்படின்னுட்டு இவங்களா தொலைஞ்சு போன பொருளையெல்லாம் கண்டுபிடிச்சி தர்றவங்க அப்படின்னு சொன்னோன்னே என்ன போலீஸா அப்படின்னு சுருதி கேட்குறான். இல்லை இல்லை அதுக்கும் மேலே அப்படின்னோடனே, அதுக்கு மேலேன்னு சொன்னால் என்ன அரசியல்வாதியா அப்படின்னு சொல்லி முத்து மீனா கேட்க, இல்லை அப்படிங்கிறப்ப அப்புறம் நான் யார் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, இவங்க தொலைஞ்சு போன பொருள் எதாக இருந்தாலையும் வெத்தலையில் மை போட்டு கண்டுபிடிச்சி தர்றவங்க, அதனால தான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறப்ப இவங்க ரோகிணியும் மனோஜும் வர்றாங்க. வாங்க ஆண்டி, அவங்க நீங்கள் சொன்னவங்க இவங்களா அப்படின்னு, ஆமாம் இவங்க தான் அப்படின்னோடனே, சரி கிழக்க எங்கே இருக்குதுன்னு சொல்லி கேட்குறப்ப, கிழக்கே எங்கே இருக்குதுன்னு தெரியலையாம்மா, இவங்க போய் கண்டுபிடிச்சி தராங்களா அப்படின்னு சொல்லி முத்து நக்கலாக பதில் பேசுகிறப்ப, கொஞ்சம் அமைதியாக இருக்கிறீங்களா, நான் வந்து கிழக்க எங்கன்னா கிழக்க பார்த்து உட்கார வைக்கிறதுக்காக தான் நான் கிழக்க எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமான்னு நான் கேட்டேன், அப்படியே சமாளிக்கிறீங்களா ஐயா அப்படின்னோடனே, சரி இந்த சோபாவெல்லாம் நகர்த்தி வைங்க இங்கேயே உட்காருங்க அப்படின்னோடனே சரின்னு உட்கார வச்சு அவங்க ரெண்டு பேர்த்தையும் கிழக்கு முன்னா உட்கார வச்சு எலுமிச்சம்பழம் அது இதுன்னு எல்லாம் எடுத்து வச்சு வெத்தலை எல்லாம் எடுத்து வச்சு மையை தடவி பார்க்குறாங்க. வெத்தலையில் சுண்ணாம்பு தடவி தான் பார்த்துருக்குறேன், மையை தடவி பார்க்குறது இன்றைக்கி தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து நக்கலாக சொல்கிறாரு. மீனா வந்துட்டு கம்முன்னு பேசாமல் கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்கீங்களா, ஏன் தான் இப்படி பேசுகிறீங்கன்னு சொல்லி மீனா முத்து அடக்குறான். சுருதியும் அதிர்ச்சியாக பார்த்துட்ருக்கா. சரின்ட்டு அப்போனா எங்கள் அம்மாவோட வைரக்கம்மல் தொலைஞ்சு போச்சு, அதை கண்டுபிடிச்சி தருவாங்களா ஆண்டி அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நான் தான் கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன், முதல்ல என் பொருள் கண்டுபிடிச்சி தந்ததுக்கப்புறம் தான் உங்களுது எல்லாத்தையும் பார்க்கணும், நீங்கள் அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்காதீங்க, முதல்ல என் பணம் எங்கே இருக்குதுன்னு மட்டும் கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி மனோஜ் அப்படியே தனக்கு மட்டும் எதாக இருந்தாலும் ஒன்று சொந்தம் அப்படிங்கிற மாதிரியே இருக்கா. அப்படி சரின்ட்டு பார்க்குறான். எத்தனை மை தொடவி தொடவி பார்த்துட்டு எல்லாருமே உத்து உத்து பார்க்குறாங்க. என்ன எனக்கு தெரியல உனக்கு தெரியலன்னு எல்லாம் சொன்னானே. பார்வதி ஆண்டி இருந்துட்டு, உங்கள் கண்ணுக்கெல்லாம் தெரியாது, அவங்கள மாதிரி ஞானக்கண் உள்ளவங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னு சொன்னானே. அந்த மை வச்சிருவாரு 3000 ரூபா தட்சணை வைங்க அப்போ தான் தெரியும்னு சொல்லி, ஓ பணத்துக்கு குறி வச்சுட்டாராயா அப்படின்ட்டு முத்து சொல்கிறான். அவனும் பணத்தை எண்ணி வைக்கிறான், புது நோட்டாவே எண்ணி வைக்கிறான். எண்ணி வைக்கிறப்ப இது வந்து பண விஷயங்கிறனால பணத்தை வந்து அவன் செலவு பண்ணிட்டானாட்டுக்குது, அதனால பணத்தை கண்ணில் காட்ட மாட்டேங்குது அப்படின்னு சொன்னானே. அப்படியே பிரமித்து பிடிச்ச மாதிரி உட்காந்துக்கிட்டான் மனோஜ். முத்து இருந்துக்கிட்டு அந்த வெத்தலை டிவி தான் ஆன் பண்ண சொல்லுங்கள் பார்க்கலாம் அப்படின்னு கேட்குறான். பார்வதி வந்து என்ன அது வந்து சன் டிவி இது மாதிரியா, அதில் அவங்களுக்கு மெதுவாக தான் தெரியும், அது வேறு பணத்தை வேறு செலவு பண்ணிட்டான்னு சொல்கிறாங்க, அதனால் தெரியும் கம்முன்னு இருங்க அப்படின்னு சொல்லி முத்தை வந்து பார்வதி ஆண்டி வந்து கம்முன்னு பேசாமல் இருன்னு சொல்கிறா. அதுக்கு சுருதி வந்துட்டு தெரியுது தெரியுது அப்படின்னு, என்ன தெரியுது அப்படின்னு கேட்டானே, வெத்தலை கிழிஞ்சு அவரோட கையும் நல்லா தெரியுது அப்படின்னாலே எல்லாம் சிரித்து நக்கலாக சிரிச்சிட்ருக்குறாங்க. மனோஜும் ரோகிணி வந்துட்டு கொஞ்சம் அமைதியாக இருங்க, எங்களை பார்த்தா உங்களுக்கெல்லாம் சிரிப்பாக தெரியுதா, நாங்கள் இந்த பணத்தை கண்டுபிடிச்சிருவோம், அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. ஆனால் வந்து இவங்க வந்து ரெண்டு பேருமே முத்து மீனா ஹெல்ப் இல்லாமல் 5 பைசாவை கண்டுபிடிக்க முடியாது. அப்படித்தான் இந்த கதை போகும். ஆனால் இவங்க வந்து இப்படி நினச்சிட்ருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க கண்டுபிடிக்கிறாங்களா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள்.